விருத்தாசலம் அருகே இளமங்கலத்தில் அரசு தொடக்கப் பள்ளியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே இளமங்கலத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்த நாளை முன்னிட்டு மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளது. சாத்துக்கூடல் ஊராட்சி மன்ற தலைவர் ஒன்றிய பொருளாளர் சக்திவேல் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய மாவட்ட செயலாளர் நீதி வள்ளல் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் மாணவ மாணவிகள் கற்பதை கைவிடக்கூடாது, கல்வி முன்னேற்றம் தரும் மாணவ மாணவர்களாக கல்வியில் பயன்பெற வேண்டும் என மாணவ மாணவிகளுக்கு கருத்துக்களை வழங்கினார். தொடர்ந்து மாணவர்களுக்கு நோட், பென், பரீட்சை அட்டை உள்ளிட்ட கல்வி உபகரணங்களை அவர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியை நகர செயலாளர், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.